விருச்சிக ராசி நேயர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த புத்தாண்டு உங்களுக்கு எல்லா வித நன்மைகளும் இன்பத்தையும் தரக்கூடிய ஆண்டு தான். இவ்வளோ நாளும் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. படாத கஷ்டங்களும் படாத இன்னல்களையும் அடைந்த விருச்சிக ராசி நேயர்களே, கூட இருக்கக்கூடியவர்களாலே நிறைய துன்பங்கள் அடைஞ்சிட்டீங்க. உறவுகளால் நிறைய சதி நடந்திருக்கு. அதே மாதிரி இப்பயும் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலகட்டத்தில் தான் இருக்கிறீங்க. எல்லாவித பலனும் நற்பலன்களும் இருந்தாலும் கூட இருக்கிறவங்க உங்களுக்கு சரியானவங்களா நம்பிக்கைக்குரியவங்களான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அவங்க கூட பழக வேண்டிய காலம் இது. இந்த ஆண்டு உங்களுக்கு முன்னேற்றத்தையும் தொழில் அபிவிருத்தியும் தரக்கூடிய ஆண்டு தாங்க. எல்லா விதத்துலேயும் நற்பலன்களை தான் இந்த ஆண்டு தருது. எவ்வளவு வருமானங்களும் எவ்வளவு லாபம் வந்தாலும் சுப விரய செலவு ஆகிறதுக்கு தாங்க அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. விரய செலவு இருக்குது. அதை நீங்கள் வந்து எப்படி செலவு பண்ணணும்னு சொல்லிட்டு கணக்கு போட்டு செலவு பண்ணிக்கோங்க. ஒன்று இடம் வாங்கிக்கலாம், நகை வாங்கிக்கலாம். அதை மாதிரி நீங்கள் செலவு இல்லை நான் எதுவுமே பண்ண மாட்டேன்னு நீங்கள் வச்சுருந்தா அதை வேறு விதத்தில் உங்களுக்கு செலவாகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால அதை சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. உங்களோட செலவு எல்லாமே நற்செலவுலாம் இருக்கணும்னாக்கா நீங்கள் வந்து ஒன்று இடம் வாங்கிடலாம், இல்லை கல்யாணம் பண்ணக்கூடிய வயசில் இருக்கிறவங்களுக்கு நல்ல விசேஷமாக கல்யாணம் பண்ணிக்கலாம். மற்றவங்களுக்கு நீங்கள் ஏதாவது கொடுக்க வேண்டிய பாக்கி இருந்தாலோ கடன் இருந்தாலோ இந்த ஆண்டு கடனை அடைச்சிடலாம். செலவுகளை சரியாகவும் முறையாகவும் பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி இந்த ஆண்டு உங்களுக்கு வருமானம் ஜாஸ்தியாக தாங்க இருக்குது. உங்களுக்கு பண பிரச்சனை கிடையாது. நல்ல விதமாகவே உங்களுக்கு வருமானம் வரக்கூடிய ஆண்டு தான். இவ்வளவு நாள் அர்த்தாஷ்டம சனி இருந்துச்சு இல்லைங்களா? இப்போ அந்த சனி பகவான் வந்து தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆயிடுவார் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில். அப்போ கொஞ்ச நஞ்சம் இருந்த துன்பமும் கஷ்டமும் விலகிடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு எல்லாமே நற்பலன்களாகவே தாங்க இருக்குது. குருவும் நல்ல ஸ்தானத்தில் இருக்கிறாங்க. சனி பகவானும் நல்ல ஸ்தானத்துக்கு போயிடுறதுனால ராகு கேதுவாலேயும் உங்களுக்கு பிரச்சனை கிடையாதுங்க. எல்லாமே நல்லபடியாக தான் இருக்குது. தொழில் முன்னேற்றம் அடையும். என்ன ஒன்று, தொழில் முன்னேற்றம் அடையணும்னா நீங்கள் எந்த கோவிலுக்கு போகலான்னா தென்குடி திட்டை அதுக்கு போயிட்டு வாங்க. அதே மாதிரி ஆலங்குடி குரு பகவான் கோவிலுக்கும் போயிட்டு வாங்க. திருநள்ளாறு கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அப்படி இல்லையா பஞ்சவடி ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. உங்களுக்கு எல்லா வகையிலையுமே உங்களுக்கு நற்பலன்களையே தருங்க. ரொம்பவும் யோசிக்கிறதா நினச்சிக்கிட்டு உங்களையே நீங்கள் துன்பப்படுத்திக்காதீங்க. ஓரளவுக்கு யோசிங்க, சரியான முடிவை உடனடியாக எடுத்துருங்க. எந்த விதத்துலேயும் தள்ளி போடாதீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் தள்ளி போடும் பொழுது தான் அது வந்து பெரிய பிரச்சனைகளாக மாறிடும். ஏதாவது ஒன்று செய்யணும்னு முடிவு பண்ணாக்கா உடனடியாக செய்யுங்க. ரொம்ப மற்றவங்கள வந்து ஏதாவது ஒரு விதத்தில் நாம் வந்து அவங்க தப்பாக இருப்பாங்களோன்ற எண்ணத்திலேயே நீங்கள் தள்ளி போட்டுட்டு போகாதீங்க. உங்களுக்கே தெரியும் அவங்க சரியாக தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க கூட மட்டும் கரெக்டாக பழகிக்கோங்க. ஏன்னா உறவுகளால் நிச்சயம் பிரச்சனை வரக்கூடிய ஆண்டாக தான் இது இருக்குது.
கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படுங்க. குழந்தை பாக்கியம் உண்டாகும். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு இந்த ஆண்டு திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. குரு பகவான் நல்ல ஒரு இடத்துல இருந்துட்டு உங்களை பார்க்கறதுனால உங்களுக்கு திருமணம் மிக விரைவில் நடந்துரும். கொஞ்சம் அமைதியாக இருங்க, ரொம்பவும் யோசிக்காதீங்க. பிரச்சனைகளை எதிர்கொள்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. பிரச்சனைகளே வராமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஃபைனான்ஸ் பண்ணுறவங்க நல்லபடியாக பண்ணலாங்க. ஆனால் பார்த்து கொடுத்துட்டு அவங்க கிட்ட இருந்து பார்த்து வாங்கிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதே மாதிரி கையெழுத்து வாங்கி வச்சுக்கோங்க. எதையும் வந்து சரி தெரிஞ்சவங்க தானே, சொந்தக்காரங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாட்டி நீங்கள் கொடுக்காதீங்க. இந்த வருஷம் உங்களுக்கு அப்படி தான் இருக்குது. பணம் கொடுக்கல் வழங்குறதெல்லாம் நல்ல லாபம்லாம் உண்டுங்க இந்த தொழிலில். ஆனால் நீங்கள் அதை பார்த்து கொடுத்துக்கோங்க, உங்களுக்கு வெற்றி தான் நிச்சயம். அரசு பணிக்கான தேர்வு எழுதுறவங்க இந்த ஆண்டு எழுதலாம், கண்டிப்பாக வெற்றி தாங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து குரு பகவான் பலமாக இருக்கிறதுனால உங்களுக்கு கூடிய விரைவில் அரசாங்க வேலை நிச்சயமாக உண்டுங்க. ஆனால் படிக்கிறத நல்லா ஆர்வமாக படிச்சுக்கோங்க, கொஞ்சம் ஞாபகப்படுத்திக்கோங்க. கொஞ்சம் யோகா தியானம் அதெல்லாம் கூட பண்ணுங்க. படிக்கும் பொழுது உங்களோட படிப்பு வந்து மனசில் அப்படி தெளிவாக நிற்கும் பொழுது நீங்கள் போயிட்டு பரீட்சை எழுதும் பொழுது எளிமையாக வந்து அந்த அரசாங்க வேலைக்கு தேவையான மதிப்பெண்கள் நீங்கள் எடுத்துருவீங்க. அதனால யோகா தியானத்தை முடிஞ்ச வரைக்கும் அதை பண்ணிக்கிட்டே இருங்க, விட்டுறாதீங்க. காலையில் எந்திரிச்சு ஒரு சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. உங்களுக்கான வழிவகைகளை சூரிய பகவான் பார்த்துக்குவாரு. நீங்கள் எப்படி இருக்கிறீங்களோ எதிர்க்க இருக்கிறவங்களும் அப்படியே இருக்கணும்ட்டு முடிஞ்ச வரைக்கும் எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா நீங்கள் வந்து ஒழுக்கத்துலேயும் சொல் வாக்குல வந்து சுத்தத்துலேயும் இருக்கக்கூடிய ஆள்கள். ஆனால் மற்றவங்க அப்படி இருப்பாங்கன்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. அதனால உங்களுக்குள்ள வந்து அவங்க அவங்கள நினச்சி நீங்கள் ரொம்ப கவலைப்படுவீங்க. இவங்க நம்மளை இப்படி பேசுகிறாங்களே, இவங்க நம்மளை எதிர்க்கிறாங்களே அப்படின்லாம் நினைக்காதீங்க. அவங்களெல்லாம் அப்படியே விட்டு விலகிட்டு வர்றதை முயற்சி பண்ணிக்கோங்க. மே மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு எல்லாமே ரொம்ப ஈஸியான எளிய வழியாகவே இருக்குதுங்க. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்தும் கிடைச்சிரும். பூர்வீக சொத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் தீர்ந்துரும். மன வாழ்க்கையில இருந்து வந்த பிரச்சனைகளும் தீர்ந்துரும். குழந்தை பாக்கியம் நிச்சயமா உண்டாகும். பெற்றோர்களுக்கும் உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்குதுங்க. உங்களோட ராசிக்கு அவங்க நல்லா தான் இருப்பாங்க. முடிஞ்ச வரைக்கும் விருச்சிக ராசிக்காரங்க சித்தர்கள் மகான்களோட வழிபாடை செய்யுங்க. அவங்க ஜீவ சமாதி அடைஞ்சிருப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி மகான்களை போயிட்டு வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு நற்பலன் அதிகமாக கிடைக்குங்க. ஜீவ சமாதிக்கு போயிட்டு அங்கே இருக்கிறவங்களுக்கு அன்னதானம் பிரசாதம் பண்ணலாங்க. அதை மாதிரி கொடுக்கும் பொழுது உங்கள் பிரச்சனைகள் நாளடைவில் இருந்த பிரச்சனைகள் அத்தனையுமே ஒரு எளிய பரிகாரமாக அது போயிடுங்க. அங்கே இருக்கிறவங்களுக்கு அதை மாதிரி இருக்கக்கூடிய ஒரு முதியவர்களுக்கு போர்வை வாங்கி தரலாம். படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு அவங்களுக்கு படிப்புக்கு தேவையான பொருட்கள், நோட்டு, புத்தகம், பேனா, பென்சில், உங்களால் என்ன முடியுமோ அதை வாங்கி கொடுங்க. குரு உங்களுக்கு நல்ல பலன்களை தரணும்னா நீங்கள் கண்டிப்பாக இதை செஞ்சு தான் ஆகணும். ஏன்னா அவர் இப்போ நல்ல இடத்துக்கு வரும்பொழுது உங்களுக்கு நல்லது செய்யணும்னு அவர் நினைச்சாருன்னா, நீங்கள் ஏதாவது ஒரு எளிமையாக செஞ்சு இருந்தீங்கன்னா அவர் உங்களுக்கு பெருசாக செஞ்சுட்டு போயிடுவாருங்க. குருவோட பார்வை இருக்கும் பொழுது வெற்றி நிச்சயமாக தாங்க உங்களுக்கு.
உடல் நலனை மட்டும் அப்பப்போ பார்த்துக்கோங்க. சின்னதாக பிரச்சனை தானே அப்படின்னு சொல்லிட்டு அலட்சியப்படுத்தாதீங்க. மெடிக்கலில் மாத்திரை வாங்கி சாப்பிடாதீங்க. உடனடியாக ஏதாவது பிரச்சனைனா மருத்துவரை போய் அணுகி என்ன பிரச்சனை எனக்கு இருக்குது, எனக்கு எதுவும் இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவாதத்தோட வெளியே வாங்க. நீங்களா ஏதாவது மருந்து வாங்கி சாப்பிடும் பொழுது அது வேற மாதிரியான பிரச்சனைகளுக்கு உங்களுக்கு ஏற்படுத்தலாம். எதை ஒன்றையும் சுய பரிசோதனை பண்ணிக்காதீங்க. நீங்கள் வந்து மருத்துவரிடம் போயிடுங்க. இல்லைனாக்கா ஹோமியோபதி, சித்தா அதை மாதிரியான ஆட்கள் கிட்ட கூட போனீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ஈஸியாக உங்களுக்கு விடை கிடைச்சிருங்க. இரவில் எளிமையான உணவு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி நல்ல தூக்கத்துக்கு முயற்சி பண்ணுங்க. நல்லா தூங்குங்க. ஏன்னா இப்போ மன உளைச்சலாக இருக்கிறதுனால நீங்கள் என்ன பண்ணுவீங்க, தூங்க மாட்டீங்க. அந்த மாதிரிலாம் இல்லைங்க. உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. மே மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு எல்லாமே வெற்றி தாங்க. அந்த கொஞ்ச நாள் அதை சமாளிச்சுக்கோங்க. ஏன்னா அர்த்தாஷ்டம சனி உங்களை விட்டு போயிட்டாலே உங்களுக்கு ராகு கேது வந்து பெயர்ச்சி ஆகும் பொழுது உங்களுக்கு நற்பலனை தர்றதுனால உங்களுக்கு பிரச்சனைகள் எதுவும் கிடையாது. நல்லா தூங்குங்க, நல்லா சாப்பிடுங்க, மற்றவங்க கிட்ட மனசு விட்டு பேசுங்க. இயற்கையோட முடிஞ்ச வரைக்கும் இயற்கையாக இருந்து பாருங்க. உங்களுக்கு கண்டிப்பாக மனசளவில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுமே தீர்ந்து போயிடுங்க. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த ஆண்டு ரொம்ப நல்லா இருக்குதுங்க. படிப்பு நல்ல வளர்ச்சியாக தாங்க இருக்குது. பயப்பட தேவையில்லை. கொஞ்சம் மனப்பாடம் மட்டும் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி காலையில் எந்திரிச்சு இந்த ஒரு வாய்ப்பாடு இல்லை திருக்குறள் அந்த மாதிரி மனப்பாடம் பண்ணுறதை மனப்பாடம் பண்ணும்பொழுது மற்ற படிப்பு படிச்சிங்கன்னா அது உங்களுக்கு வந்து எளிய முறையில் மூளையில் பதிஞ்சிரும். அந்த மனதளவில் பதியும் பொழுது உங்களுக்கு வந்து எளிமையாக படிப்பை நீங்கள் வந்து படிச்சிருவீங்க. போகிற இடத்துல உங்களுக்கு வெற்றி தாங்க. ஆசிரியர்கிட்ட உங்களுக்கு நல் நல்ல பேர் இருக்குதுங்க. நற்பெயர் உங்களுக்கு பெற்று தருவாங்க. அதனால் நீங்கள் எந்த விதத்துலையும் கவலைப்பட தேவையில்லை. பெண்களுக்கு ஆடை ஆபரணங்கள் வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க. சுப விரய செலவுன்றது இதுவாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நிறைய ஆடைகள் வாங்கிக்கலாம், ஆபரணங்கள் வாங்கிக்கலாம், உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் நீங்கள் செய்யும் பொழுது மற்ற செலவு, தேவையற்ற செலவுகள் குறையும். எப்படியோ ஒரு செலவு நடக்கணும், அவ்வளோதான். அது நற்செலவாக நீங்கள் தான் பார்த்துக்கணுங்க. அதுக்கு தகுந்தாற் போல் நீங்கள் வந்து வாங்கக்கூடிய பொருட்களை வாங்கிக்கோங்க. வண்டி வாங்கிக்கலாங்க. வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி. இப்போ பழைய வண்டியை வந்து கொடுத்துட்டு புது வண்டி வாங்குற அளவுக்கு உங்களுக்கான வருமானங்கள் அதிகமாக இருக்குது. அதையும் நீங்கள் செஞ்சுக்கலாம். விலை குறைச்சலான வீடு வருது இல்லை இடம் வருது அப்படின்னாலும் அதையும் நீங்கள் வாங்கி போடுங்க. அதாவது உங்களுக்கு வந்து வடக்கு தெற்கு பார்த்த மனைகளை வாங்கி போடும் பொழுது உங்களுக்கு வந்து வரக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்துருங்க. கிழக்கு பார்த்து இடம் வாங்காதீங்க. கிழக்கு மேற்கு பார்த்து இடம் வாங்காதீங்க. வடக்கு தெற்கு பார்த்து நீங்கள் வாங்கிக்கோங்க. உங்களோட ராசிநாதனாக இருக்கக்கூடியவர், உங்களை பத்திரமா பார்த்துக்கக்கூடியவர் வந்து வடக்கு தெற்கு தான். அதனால அதை நீங்கள் வாங்கிக்கோங்க.
வெள்ளிக்கிழமையில் பெண்கள் என்ன பண்ணுங்கனாக்கா நெய் தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செய்யுங்க. வீட்டில் பூஜை அறையிலையா இருந்தாலும் சரி, இல்லை கோவிலுக்கு போயிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க. ஒரு அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வரலாம், முருகர் கோவிலுக்கு போயிட்டு வரலாம். ரொம்ப விசேஷங்க. முருகர் கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா அவ்வளோவும் நன்மையாகவே நடக்குங்க. எளிய வழியில வரக்கூடிய வீடோ மனையோ உங்களுக்கு வந்து அடையணும்னா நீங்கள் முருகர் வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு வந்து வெற்றி நிச்சயமாகவே இருக்குதுங்க. விருச்சிக ராசிக்கு இந்த ஆண்டு எல்லாமே நற்பலனாக தாங்க இருக்குது. அதனால தைரியமா எந்த செயல் செய்தாலும் தைரியத்தோட செய்யலாம். விருச்சிக ராசியில் உள்ள நட்சத்திரக்காரர்கள் எந்த கோவிலுக்கு சென்றால் உங்களது முழுமையான பலன் உங்களுக்கு நற்பலன்கள் கிடைக்கும்னு சொல்லிட்டு இப்ப பார்க்கலாம். விசாக நட்சத்திரக்காரர்கள், விசாக நட்சத்திரத்துல நான்காம் பாதம் மட்டும்தாங்க விருச்சகத்துல இருக்குது. அறுபடை வீடுகளில் முருகன் இருக்கிறார் இல்லைங்களா, அந்த கோவிலுக்கு எல்லா கோவிலுக்குமே போகலாம். பக்கத்துல இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று செவ்வரளி பூ வாங்கி கொடுத்துட்டு ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க. உங்களுக்கு முழு பலனும் கிடைக்கும். உங்க விருப்பம் போல முருகர் கோவிலுக்கு நீங்க போயிட்டு வர்றது எல்லா விதத்திலையும் நற்பலன்களே தாங்க அதிகமா இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் பக்கத்துல இருந்தாலும் சரி, தூரத்துல இருந்தாலும் சரி, எங்கேயாவது போறீங்க, வெளியே போறீங்க, ஒரு முருகர் கோவிலை பாக்குறீங்கன்னா அங்க போயிட்டு உங்களால முடிஞ்சதை ஏதாவது பண்ணிட்டு கையெழுத்து கும்பிட்டுட்டு வாங்க. உங்களுக்கான அத்தனையும் நற்பலனாவே தாங்க இருக்குது. அடுத்ததாக பார்க்கக்கூடியது கேட்டை. கேட்டையில வந்து ஒன்றாம் பாதத்திலிருந்து நான்காம் பாதம் வரைக்குமே விருச்சிக ராசியில இருக்கிறது. அவங்க வந்து ராகவேந்திரர், ராமானுஜர் அத மாதிரியான கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அவங்கெல்லாம் அந்த மாதிரி கோவிலுக்கு போயிட்டு வரும்பொழுது அங்க வந்து அவங்க ஜீவ சமாதி அடைந்த கோவில்கள் இல்லையா, அந்த கோவில்களுக்கு போயிட்டு வரும்பொழுது அவங்களுக்கு முழு பலன் கிடைக்குங்க. அதே போல சித்தர்கள் சித்தர்கள் வழிபாடு ரொம்ப முக்கியமானது யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா கேட்டை நட்சத்திரக்காரங்க. மன அமைதி வந்து அவங்களுக்கு கிடைக்கணும்னா சித்தர்கள் கோவிலுக்கு போயிட்டு தியானம் பண்ணலாங்க, யோகா பண்ணலாம். இதெல்லாம் நீங்கள் அங்கே செய்யும் பொழுது உங்களுக்கு உள்ள வந்து சித்தர்களோட ஆசீர்வாதம் முழுசாக கிடைக்கும். உங்களுக்கு நற்பலன்களே உங்களுக்கு உண்டாகும். விருச்சிக ராசியில அனுஷ நட்சத்திரத்துக்கு ஒன்று முதல் நான்கு பாதங்களும் விருச்சிக ராசியிலே இருக்கிறதுனால அம்மன் வழிபாடு அம்மன் வழிபாடு செய்யறது ரொம்ப விசேஷங்க. அதே மாதிரி குலதெய்வத்தை நீங்க வழிபாடு பண்ணுங்க. பெண் குலதெய்வமா இருந்து நீங்க வழிபாடு பண்ணீங்கன்னா இன்னும் ரொம்ப விசேஷம். இருந்தாலுமே குலதெய்வ வழிபாட்டை நீங்க பண்ணும் பொழுது உங்களுக்கு மற்ற தெய்வங்களால் உண்டாகும் அத்தனை நற்பலனையும் உங்களுக்கு கொண்டுட்டு வந்து சேர்த்துருவாங்க. ஈர்ப்பு சக்தி யாருக்கு அதிகம்னு பார்த்தீங்கன்னா குலதெய்வத்துக்கு தாங்க. சின்னதா ஒரு கற்பூரம் வச்சு ஏத்திட்டு நீங்க சாமி கும்பிட்டாலுமே உங்களுக்கு நற்பலன் அதிகமா இருக்குதுங்க. அதே மாதிரி காளி கோவிலுக்கு போங்க. ஞாயிற்றுக்கிழமையில காளி கோவிலுக்கு போயிட்டு தீபம் ஏற்றி, நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க. உங்களுக்கு வெற்றி நிச்சயங்க.
இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டோம். எல்லாமே நல்லா இருக்குங்க. எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு எல்லா வளங்களையும் எல்லா செல்வங்களையும் எல்லா வித சந்தோஷத்தையும் கொடுக்கணும்னு சொல்லிட்டு இறைவனிடம் வேண்டிக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் கேளுங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.